பூவிரியும் சோலை, புலவர் ரத்தினம் நடராசன். சுதந்திர தின கவிதை. அண்டி பிழைக்க வந்த ஆங்கிலேய சண்டாளன் பண்டு நம் செல்வத்தைச் சீரழித்து ஏய்த்துவிட்டு கொண்டு சென்ற செல்வங்கள் எத்தனையோ யார் அறிவார். விண்டுரைக்க ஆளில்லை வெந்து போனோர் எத்தனை பேர். கண்டு மனம் தாங்கவில்லை காந்தியையும் சுட்டுவிட்டார். துண்டு கொடிதாங்கி குண்டு மழை பொழிந்த போதும் மண்டை இடிதாங்கி மாற்றான் அடி வாங்கி மாண்டு விட்டான் கொடியேந்தி திருப்பூர் குமரன். பண்டை மன்னர் வீரம் கொண்டு மண்காக்க கட்டபொம்மன் தொண்டு செய்து உயிர் நீத்தான் தூக்கு கயிறை முத்தமிட்டு. மாண்டவர்கள் எத்தனை பேர் மதிகட்ட அயலானால் மூண்ட தீக்கு இரையாகி மூச்சிழந்தோர் எத்தனை பேர். குண்டு கிளியாக்கி குத்துயிராய் அந்தமானில் வேண்டுமென்றே வதைத்திட்ட வெள்ளையனை வெளியேற்றி வீர சுதந்திரத்தை தீரமுடன் பெற்றுத் தந்தோர் வீரம் கலையாது வெற்றி திலகமிட்டு ஈர நெஞ்சமுடன் எப்பொழுதும் காத்திடுவோம் பாரத சுதந்திரத்தை பாரில் உள்ளோர் போற்றிடவே. உற்றார் உறவினரே பெற்றோரே கற்றோரே பற்றுக்கொள்வோம் நாட்டின் மீது கடும் பற்று. நன்றி.